சாப்பிடுங்க. என் புள்ள சாப்பிட்டுச்சுல்ல, நீங்க சாப்பிடுங்க.
இல்ல நான்
இந்தாங்க, நீங்க சாப்பிடுங்கம்மா.
இது என்ன இப்படி பேசுறீங்க?
உங்க கடையில இருந்து தான் நாங்க நேத்து வாங்கினோம்.
சரி, நான் இருந்தேனா?
நீங்க தானே ஓனரு, சாப்பிடுங்க. இந்தாங்க, என் புள்ள சாப்பிட்டுச்சு, என் பையன் சாப்பிட்டான்.
இது என்னங்க இப்படி பண்றீங்க நீங்க?
சாப்பிடுங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க.
என்னங்க?
பர்த்டே கேக் ஊட்டுறல, சாப்பிடுங்க.
ஆ, கேக்கு என்னங்க கேக் கொடுத்தீங்க நேற்று?
கேக்க ஊட்டுற, சாப்பிடணும். என் பையனுக்கு இன்னைக்கு நான் அப்புறம் தான் ஊட்டினேன், என் பிள்ளைக்கு ஊட்டினேன். நீ சாப்பிடு, நீ தானே ஓனரு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
சரி, நான் இருந்தேனா? நான்
ஆ.
சாப்பிடுங்க.
இருந்தேனா?
நீங்க தானே கடை ஓனரு, நீங்க தானே ஓனரு, உங்களுக்கு தெரியாது இருக்குமா?
ஓனரா இருந்தா
கெட்டு போன கேக்க விக்கலாமா? கெட்டு போன கேக்க விக்கலாமா? என் புள்ள தின்னுச்சு இன்னைக்கு, என் புள்ள தின்னுச்சு. இன்னைக்கு தான் என் பிள்ளைக்கு பிறந்த நாள். என் புள்ள தின்னுச்சு, நீ தின்னு. இந்தா போடுற வீடியோ போடு போடு, தின்னு.
வேணாங்க.
என்னம்மா போவாங்கற?
சரி, நான் இல்லாதப்ப எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, எனக்கு என்ன தெரியும்?
ஏமா இப்ப கூட கேக்க நேத்து போட்டதுங்கிறீங்கல்ல, நேத்து போட வாங்கிட்ட எப்படிமா தெரியாத கொடுப்பாங்க?
சரி, இப்ப அது எல்லாமே தெரியாம ஏதோ மாத்தி கொடுத்துட்டாங்க.
என்னம்மா என் புள்ள மாதிரி எத்தனை குழந்தைங்க இருக்குது.
நாமக்கல் மாவட்டம் பாச்சலில் கெட்டுப்போன கேக் விற்பனை செய்ததாக கூறி அதனை வாங்கிச் சென்ற பெண் வலுக்கட்டாயமாக பேக்கரி உரிமையாளரின் வாயில் திணிக்க முயன்றார். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பிருத்திவிராஜ். பிருத்திவிராஜ், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த புதுச்சத்திரம் அருகே உள்ள பாச்சல் பகுதியில் ஐயங்கார் பேக்கரியானது செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பேக்கரியில் நேற்றைய முன்தினம் பெண் ஒருவர் தனது குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு கடையில் 1 கிலோ கேக் வாங்கி சென்றதாக கூறப்படுகிறது. கேக் வாங்கி சென்ற நிலையில் தனது குடும்பத்தாருடன் பிறந்தநாள் கொண்டாடிய போது கேக்கில் இருந்து துர்நாற்றம் வீசியதாகவும் கேக் கெட்டுப்போனதாக கூறி அப்பெண் பேக்கரியில் உள்ள பெண்ணிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அந்த பெண் கெட்டுப்போன கேக்கை கடையில் இருந்த பெண்ணிடம் ஏன் கெட்டுப்போன கேக்கை கொடுத்தீர்கள் என கேட்டும் நீ ஏன் இந்த கேக்கை சாப்பிடுமா என கூறி அப்பெண்ணின் வாயில் ஊட்டி முற்பட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோல கெட்டுப்போன கேட்களை விற்பனை செய்த பேக்கரி மீது உணவு பாதுகாப்பு துறையினர் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிருத்திவிராஜ்.